சைனாக்காரங்க நம்ம ஐபோன் உற்பத்திக்கு சீன் போடுறாங்கப்பா. இந்தியாவுக்கு சீனாவே இல்லாம ஜெயிக்க முடியாதா? அமெரிக்கா சீனா சண்டையால ஆப்பிள் கம்பெனி சீனாவுக்கு பதிலா நம்ம இந்தியாவை தேர்ந்தெடுத்தாங்க. ஆப்பிள் ஐபோன்களை சென்னையில பாக்ஸ்கான், டாடா கம்பெனிங்க தயாரிக்க ஆரம்பிச்சாங்க. இதுக்கு மத்திய மாநில அரசுகளும் ஏகப்பட்ட சலுகை, நிதியுதவின்னு அள்ளிவிட்டாங்க. இன்னைக்கு இந்தியா உலகிலேயே இரண்டாவது பெரிய ஐபோன் உற்பத்தி நாடா வளர்ந்திருக்கு. 2014ல வெறும் 18,900 கோடி ரூபாய்க்கு உற்பத்தி பண்ணது இப்போ 4,22,000 கோடியை தொட்டிருக்கு. இதுல சீனாவுக்கு பயங்கர காண்டாம். உலகத்துல 20% ஐபோனுகள் நம்ம இந்தியால தான் தயாராகுது. இத தடுக்க சீனா ஒரு தந்திரத்தை கையாளுது. ஐபோன் தயாரிக்க தேவையான மெஷின்கள், உதிரி பாகங்கள் எல்லாம் சீன துறைமுகங்கள்லயே முடக்கி வச்சிருக்கிறாங்க. அப்புறம் இங்க வேலை பார்த்த 300 சீன இன்ஜினியர்களையும் திடீர்னு கூப்பிட்டுக்கிட்டாங்க. ஏன்னா நம்ம மெஷின் எல்லாம் சீன மொழியில கோடிங் செய்யப்பட்டிருக்கு. இப்போ இந்தியாவால சீன உதவியே இல்லாம ஐபோன் தயாரிக்க முடியாதான்னு ஒரு கேள்வி எழுந்திருக்கு. ஆனா பாக்ஸ்கான் விடமாட்டுது. சீன மொழியில இருக்கிற கோடிங்கை ஆங்கிலத்துக்கு மாத்தி தைவான், கொரியா, வியட்நாம் இன்ஜினியர்களை கூப்பிட்டு பயிற்சி தர்றாங்க. ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் இது நமக்கு புது டெக்னாலஜியை கத்துக்க ஒரு வாய்ப்பு. சீனா இல்லாமலேயே ஐபோன் உற்பத்தி செய்யற காலம் ரொம்ப தூரத்துல இல்லை. நம்ம இந்தியா ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க.